குருபியோ நமக. திருஷ்டி தோஷம், பார்வை தோஷம், நசர் என்று ஹிந்தியிலே சொல்வார்கள். சிலருடைய பார்வை பட்டால் பச்சை புல்லும் கருகிவிடும். அந்த அளவிற்கு அவர்களுக்கு திருஷ்டி தீக்ஷண்யம், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த அளவுக்கு அவர்களுடைய பார்வையிலே இருக்கும். இதனால் தான் சிலர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா நமக்கு ஒரு அனீசி ஃபீலிங் வரும். சிலர் நம்ம பக்கத்தில் இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி ஏதோ ஒரு அனீசினஸ், சொல்ல தெரியாத ஒரு சங்கடம் இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லாவற்றுக்குமே காரணம் அவர்கள் நமக்கு பரப்பும் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இந்த துர்சக்திகள் நம்மை அண்டாமல் இருப்பதற்காக அந்த காலத்திலே பார்த்தால் வீட்டை நல்லபடியாக பசும் சாணி போட்டு மெழுகி வைப்பார்கள். அதிலே மஞ்சளை தெளித்து அந்த வாசலை மெழுகுவார்கள். நடுவிலே பச்சரிசி மாவு கோலம் போடுவார்கள். வாசலிலே பச்சை மாவிலை தோரணங்களை கட்டுவார்கள். நெற்றியிலே நல்ல மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்துக் கொள்வார்கள். ஆனால் காலப்போக்கிலே இப்பெல்லாம் வாசல்ல பார்த்தீங்கன்னா அழகான ஸ்டிக்கர் கோலம், பிளாஸ்டிக் மாவிலை தோரணம், நெற்றியிலே ஸ்டிக்கர் பொட்டு என்ற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை மாறிவிட்டது. இதன் காரணமாக அந்த தீய சக்திகளை, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை எதிர்க்கக்கூடிய எந்த விஷயமும் நம் வீட்டு வாசலிலோ நம் உடம்பிலோ இல்லாமல் போகிறது. எதற்காக நாம் எல்லோரும் நெற்றியின் நடுவிலே பொட்டு வைத்துக் கொள்கிறோம்? திருஷ்டி, அடுத்தவர்களுடைய திருஷ்டி நம்மை எந்த கெடுதலையும் செய்யாமல் இருப்பதற்காக. மெஸ்மரைஸ் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த பொட்டை நோக்கித்தான் குறிவைத்து மெஸ்மரைஸ் பண்ணுவார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு கண் இருக்கு, அந்த கண்ணை மறைத்துக் கொள்வதற்காகத்தான் நாம் அந்த பாயிண்டிலே பொட்டு வைத்துக் கொள்கிறோம். இந்த பொட்டை நாம் நல்ல மங்களமான மஞ்சள் குங்குமத்தால் வைத்து கொண்டால் நமக்கு தான் எல்லா விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் கிடைக்கும். சரி, நம்மால் வாச தெளித்து கோலம் போட முடியலையா, வீட்டை சுத்தமாக வாசல்ல பெருக்கி தொடச்சி பச்சரிசி மாவுனால ஒரு கோலம் போட்டு அது நடுவில் கொஞ்சம் போல மஞ்சளை தூவி வைக்கலாம். பிளாஸ்டிக் மாவிலைக்கு பதிலாக நல்ல பசும் இலைகளான மாவிலைகளை பறித்து தோரணங்கள் கட்டலாம். சிலர் பார்த்தீங்கன்னா வாசல்ல எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாய் எல்லாம் திருஷ்டிக்கு கட்டி வைப்பார்கள். வேறு சிலர் பார்த்தால் படிகாரத்தை கருப்பு கயிற்றிலே கட்டி வைப்பார்கள். இதை எல்லாவற்றையும் விட எளிய வழி ஒன்று உண்டு, அதுதான் தர்பை புல். இந்த தர்பை புல்லுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை விரட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விதமான சக்தி அதிகமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இந்த தர்பை புல்லை ஒரு வெள்ளி கம்பியிலே நாம் கொத்தாக கட்டி நம் வீட்டு வாசல்ல தொங்க விடலாம். எதுக்கு வெள்ளி கம்பியில் அப்படின்னா, அந்த தர்பை புல்லுக்கு வந்து நைட்ரஜன் என்ற வாயுவை வெளிப்படுத்தும் சக்தி அதிகமாக இருக்கிறது. இப்பொழுது ஒரு வெள்ளி கம்பியிலே, வெள்ளினா என்ன, சில்வர், இந்த வெள்ளி கம்பியில இந்த தர்ப புல்லை கட்டி வைக்கும் பொழுது சில்வர் நைட்ரேட் என்ற வாயு வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த சில்வர் நைட்ரேட்டிற்கு அதிகமாக தீய சக்திகளை ஒழித்து கட்டும் ஒரு குணம் இருக்கிறது. எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் நம்மை அண்ட விடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சில்வர் நைட்ரேட்டுக்கு இருக்கிறது. அதனால் வெள்ளி கம்பியிலே தர்பை புற்களை கட்டி அதை நம் வாசலிலே தொங்க விடலாம். கிரகண காலங்களிலே இந்த தர்பையை நாம் உபயோகிப்பதற்கு காரணமே எந்த விதமான நோய் தொற்றையும் அண்ட விடாமல் விரட்டி அடிக்கும் சக்தி உடையதே இந்த தர்பை புல்தான். கூடிய விரைவிலே வேறு ஒரு நிகழ்ச்சியுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.